அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. இன்று வந்திருக்கக்கூடிய அனுமன் ஜெயந்தியை பற்றின மிக முக்கியமான பதிவு தாங்க. வாழ்க்கையில் நிறைய பேருக்கு வந்து வெற்றிகள் கிடைப்பதற்கு ரொம்ப ஆசை. யாருக்கு தான் ஆசை இருக்காது? நம்முடைய வாழ்க்கையில் தோல்விகளே இல்லாமல் வெற்றி மேல் வெற்றி கிடைச்சி நம்ம எடுக்கிற விஷயத்தில் எல்லாத்துலேயுமே நம்ம ஜெயிச்சுட்டே போனால் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆனாலும் சில நேரம் நமக்கு வாழ்க்கையில் தோல்விகள் வந்துடுது. அந்த தோல்விகள் வந்து நமக்கு அதை பாடமாக எடுத்துகிட்டு திருப்பி துவண்டு போகாமல் அதிலிருந்து திருப்பி நம்ம முன்னேறி மேலே வரதுல தான் வாழ்க்கையுடைய உண்மையான ஒரு சக்ஸஸ், வெற்றி. அப்படி நமக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்க சில விஷயங்கள் நமக்கு நடக்க மாட்டேங்குது, நடந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நம்முடைய வாழ்க்கையில் நினச்சிருப்போம் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட முக்கியமான ஏதாவது ஒரு வேண்டுதல் உங்களுக்கு, இந்த வேண்டுதல் இது நடந்தால் உங்கள் வாழ்க்கையே மாறும், உங்களுக்கு வெற்றிகள் தான் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிற ஒரே ஒரு வேண்டுதல் இன்றைய நாளில் அனுமன் ஜெயந்தி கிட்ட நீங்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு நம்ம சொல்லுகின்ற சின்ன எளிமையான வழிபாடுகள் தான். ரொம்ப பெரிய கஷ்டங்கள்லாம் கிடையாது. எளிமையான வழிபாடுகள் நம்முடைய வீட்டிலே நீங்கள் செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக ஆஞ்சநேயரே ஓடோடி வந்து நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு நம்ம தீப வழிபாடும் சொல்லக்கூடிய சின்னதான ஒரு மந்திரப்பதிவும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இன்றைய நாள் அவ்வளோ ஒரு விசேஷமான நாள். அதனால் எக்காரணம் கொண்டும் இந்த நாளை மட்டும் தவற விடாதீங்க. எளிமையான இந்த பூஜை வழிபாடுகள் இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக சுபிக்ஷங்கள், நல்ல மாற்றங்கள், வீட்டில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், நல்ல வெற்றிகள் இது எல்லாமே கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பதிவு. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் நம்ம எந்த ஒரு காரியத்தை நம்ம ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் அந்த காரியத்தில் தடைகள் வரக்கூடாது, நமக்கு பிரச்சனைகள் இல்லாமல் வெற்றி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வேண்டுகிற தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா விநாயகர் பெருமான் தான். ஏன்னா காரிய வெற்றி அப்படின்னாலே விநாயகர் பெருமான் தான். அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு அடுத்தபடியாக உள்ள காரிய வெற்றி தரக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர். நமக்கு ரொம்ப எளிதில் அந்த ஆஞ்சநேயருடைய அனுகிரகமானது, தெய்வத்துடைய அந்த அருள் வந்து நமக்கு ஈஸியாக பெறலாம். ஏன்னா ஸ்ரீராம ஜெயம்ங்கிற அந்த ஒரு வார்த்தை, இல்லாட்டி ராமா ராமா ராமன் இந்த எளிமையான இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு வார்த்தையை யார் ஒருத்தங்க உச்சரிச்சுட்டு நம்ம நீங்கள் எந்த ஒரு விஷயமும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அந்த ஒரு விஷயமானது நமக்கு வந்து நமக்கு வெற்றியில் தான் முடியும். பெரிய அளவில் நம்ம கோவிலில் போயிட்டு ஒரு தீபம் ஏற்றிட்டு அதெல்லாம் எதுவுமே செய்ய முடியல. ஒரு டக்குன்னு ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு இன்டர்வியூக்கே போகிறோம், இல்லாட்டி ஒரு ஸ்கூலில் முக்கியமான ஒரு எக்ஸாம் இருக்குது. அப்போ மனசுக்குள்ளே ஆத்மார்த்தமாக ராமா ராமா ராமான்னு சொல்லி பாருங்களேன், ஸ்ரீராமருடைய நமக்கு அனுகிரகம் கிடைக்கும். அதே நேரம் இந்த ராமா அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை, அந்த உச்சரிப்பு எந்த இடத்துல நம்ம நினைக்கிறோமோ அந்த க்ஷணம் அந்த இடத்துல ஆஞ்சநேயர் வந்துடுவார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா ஆஞ்சநேயர் அப்படியே சொல்லவே முடியாத அளவுக்கு ராமருடைய பக்தர். தன்னுடைய நெஞ்சே வந்து பிளந்து காமிச்சு கொடுத்தவர். அவர் எவ்வளோ அதீத அன்பு வச்சிருக்கார் ஸ்ரீராமன் கிட்டன்னு. அப்படிப்பட்ட அந்த ஆஞ்சநேயருடைய இன்னைக்கு இந்த அனுமன் ஜெயந்திக்கு நம்முடைய வீட்டில் செய்ய போகின்ற எளிமையான வழிபாடுகள். வீட்டில் இன்னைக்கு அமாவாசை திதி, எல்லாருமே காலை மதியானம் இதெல்லாமே பிஸியாக இருப்போம். மாலை நேரத்தில் நம்முடைய வீடுகளை செய்யக்கூடிய சிம்பிளான ஒரு விஷயம்தான். எப்பயுமே வீட்டில் நம்ம பூஜைக்கு விளக்கேற்றுவோம். அப்படியே அந்த பித்தளை தட்டு இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம், விசேஷமான நாட்களில் நம்ம கோலங்கள் இது மாதிரிலாம் போடுவோம். ஆனால் இன்றைய நாளில் பச்சரிசி மாவில் நம்ம உங்களுடைய மோதிர விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் எடுத்துட்டு ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நீங்கள் எழுதி அதற்கு மேலே நம்ம ஏற்றி வைக்கக்கூடிய தீபங்களை நம்ம வச்சோன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் வந்து ஆஞ்சநேயருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. எளிமையான ஒரு விஷயம், சின்னதான அந்த ஒரு தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி இப்படி நம்ம செஞ்சு நீங்கள் வழிபட்டு பாருங்களேன். அதே நேரம் இதே மாதிரி இந்த ஸ்ரீராம ஜெயம் அந்த எழுதிட்டு நம்ம நம்முடைய காரிய வெற்றிகள் நடக்கணும். அதாவது எப்பயுமே ஆஞ்சநேயருக்கு நமக்கு வந்து வெற்றிகள் கொடுக்கக்கூடியது தான் இந்த வெற்றிலை. இன்றைக்கி உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க வெற்றிலை மாலை ஏதாவது ஒரு வேண்டுதல், உங்களுக்கு நிறைவேறாத வேண்டுதல், ஏதாவது பிரச்சனைகள் இது மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக மனசில் வேண்டிட்டு நம்முடைய கையாலே அந்த வெத்தலை வந்து மாலை அந்த பூ கட்டுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வெற்றிலை மாலை நீங்கள் கட்டிட்டு நீங்கள் பக்கத்தில் இருக்க கோவிலில் போயிட்டு நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வெற்றிலை மாலை நம்ம நம்ம சாத்திட்டு நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி தான் ஏலக்காய் மாலையும். ஏலக்காய் மாலை இன்றைக்கி நல்ல கூடுதலான விசேஷம். குடும்பத்தில் நல்லபடியாக ஒரு செல்வ பலமாக இருக்கட்டும், நம்முடைய பிரச்சனை தீர்வதாக இருக்கட்டும், கடன் தீர்வதாக இருக்கட்டும், இப்படி பணம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமே வந்து இந்த ஏலக்காய் மய இந்த மாலைகள் வந்து நம்ம சாத்தலாம். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க இப்போ அதை மாதிரி பண்ணுங்க. இல்லைம்மா நாங்கள் இன்றைக்கி ஆஃபீஸ்க்கெலாம் போயிட்டோம், எங்கள் வீட்டில் வந்து இது மாதிரி வெத்தலைகள் நாங்கள் வாங்கலை, வெத்தலை மாலைகள்லாம் கட்ட முடியல, கட்ட தெரியாது நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கான ஒரு எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த ஒரு விஷயந்தான் சொல்ல போகிறோம். ஏன்னா ஒரே ஒரு வெற்றிலை போதும், நமக்கு அதிகம்லாம் தேவையில்லை. ஒரே ஒரு வெற்றிலை மட்டும் எடுத்துகிட்டு காம்பை மட்டும் எடுத்துட்டு அந்த வெற்றிலையோட நுனியில் மஞ்சள் குங்குமம் போட்டு மட்டும் வச்சுட்டு ஒரு அகல் விளக்கு, சுத்தமான அகல் விளக்கு, நம்ம தான் பித்தளை தட்டு மேலே ஸ்ரீராம ஜெயம்னு எழுதிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தட்டில் இந்த இதை வெ வெத்தலையை வச்சுருங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறம் அகல்ல நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றிட்டு ஒரே ஒரு தீபம் ஆஞ்சநேயரை ஆத்மார்த்தமாக நீங்கள் நினச்சிட்டு அந்த தீபமானது ஆஞ்சநேயருக்கான ஒரு தீபம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனைகள் தீரணும். உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், பிரச்சனைனா பெரிய பிரச்சனையும் கிடையாது, வாழ்க்கையில் எந்த விஷயமா வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு இல்லை வேறு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கிறீங்க. இப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிஞ்சிருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நல்ல ஒரு வருடமாக புது தொடக்கம், நல்லபடியான ஒரு ஆரம்பமாக இருக்கட்டும். எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியிலையும் எங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் ஆஞ்சநேயரப்பான்னு சொல்லிட்டு அந்த ஒரு தீபம் மட்டும் இன்று மாலையில் உங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு சுபிக்ஷங்கள், நல்ல ஒரு ஐஸ்வர்யங்கள், வாழ்க்கையில் நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்குங்க. ஏன்னா எளிமையான ஒரு விஷயம், நமக்கு நம்ம மிஞ்சி போனால் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் போதும். ஆனால் நம்ம உள்ள அன்போட ஆத்மார்த்தமாக செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே நமக்கு வந்து நம்முடைய கடவுளுடைய அனுகிரகமானது நமக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அதே மாதிரி எளிமையான முறையில் சுவாமிக்கு உங்களுக்கு என்ன முடியுதோ கொஞ்சோண்டு வெண்ணெய் மட்டும் நீங்கள் கடையில் வாங்கி கூட சின்னதான தட்டில் நீங்கள் அந்த இடத்துல அந்த தீபத்துக்கு முன்னாடி கூட நீங்கள் வச்சு வழிபடலாம். இல்லாட்டி நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் அப்படிலாம் இல்லை அப்படின்னா ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அந்த ஒரு பொருள் வச்சுட்டு ஒன்றுமே இல்லாட்டி கூட ஒரே ஒரு டம்ளர் தண்ணியில் ரெண்டு துளசி இலைகள் போட்டு வச்சாலே போதும், ஆஞ்சநேயர் ஆத்மார்த்தமாக மனசுருகி நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவாராம். ஏன்னா உள்ளன்போடு நம்ம செய்கின்ற எந்த ஒரு விஷயத்துக்குமே அந்த அர்ப்பணிப்புக்குமே கண்டிப்பாக நல்லபடியாக பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோட உங்கள் வீட்டில் என்ன உங்களை நம்மளால் முடியுமோ அந்த எளிமையான ஒரு வழிபாடுகள். ஆனால் மறக்காமல் இன்று மாலையில் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றிட்டு உங்களுடைய விஷயங்கள் கோரிக்கைகள் சொல்லி பாருங்கள். அந்த விஷயமானது கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி எப்பயுமே இது மாதிரியான முக்கியமான நாளில் அந்த மந்திர ஜபங்களுக்கு அந்த ஸ்லோகத்துக்கு ரொம்ப பவர் இருக்குது. நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் வந்து அது அந்த மார்கழி மாதத்தில் நமக்கு கோடானு கோடி புண்ணியங்கள் கிடைக்கும். அப்படி இன்னைக்கு மாலை வேளையில் சொல்லக்கூடிய ஆஞ்சநேயருடைய மிக சக்தி வாய்ந்த இந்த ஒரு பாடலையும் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்க. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியருக்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். அற்புதமான பாடல் வரிகள். கண்டிப்பாக இந்த ஒரு மந்திரத்தை இன்று மாலையில் உங்கள் பூஜையில் இந்த தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இந்த சொல்லி பாருங்கள் மந்திரத்தை. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் எப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் நடக்காத காரியங்களை கூட ஆஞ்சநேயருடைய அனுகிரகத்தால் நடக்கும். அதனால் சக்தி வாய்ந்த இந்த ஒரு நாளை எக்காரணம் கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு உங்களால் முடிந்த வெற்றிலை மாலைகள், ஏலக்காய் மாலைகள், இல்லை வந்து வெண்ணெய் சாத்துறது, இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குடும்பத்தில் என்றைக்குமே சந்தோஷம் இருக்கும். இந்த அனுமன் ஜெயந்தியோட இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.